நீங்கள் செல்வந்தராக மாற வேண்டுமா? நீங்கள் பணக்காரராக வேண்டுமென்று நினைக்கிறீர்களா? அதற்கான முதல் படி உங்கள் பழக்கங்களை மாற்றுவதுதான். பணக்காரர்கள் மற்றும் சாதாரண மனிதர்களுக்கு உள்ள முக்கியமான வித்தியாசம் அவர்களின் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள்தான். இந்த வீடியோவில் நீங்கள் உடனே மாற்ற வேண்டிய பத்து பழக்கங்களைப் பற்றி பார்ப்போம். ஒன்று, காலத்தை வீணாக்குவதை நிறுத்துங்கள். நேரம் பணத்தை விட முக்கியம். பணக்காரர்கள் தங்களது ஒவ்வொரு நிமிடத்தையும் மிக அருமையாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பலரும் மொபைல் ஸ்க்ரோல், அதிக நேரம் டிவி பார்க்க, விளையாட்டு மற்றும் உற்சவங்களில் அதிக நேரம் செலவிடுகிறார்கள். செய்ய வேண்டியது, நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும். தினசரி ஒரு செயல் திட்டம் உருவாக்குங்கள். மிக முக்கியமான காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள். இரண்டு, அதிக செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பணக்காரர்கள் பணத்தை சேமிக்கும் பழக்கத்துடன் இருப்பார்கள். சாதாரணமாக முடிந்தவரை செலவுகளை குறைத்து முதலீடு செய்வது பணக்காரர்களின் பழக்கம். செய்ய வேண்டியது, அனைத்து தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உங்கள் வருமானத்தின் இருபது டு மைனஸ் முப்பது சதவீதம் முதலீடு செய்யவும். அவசியமற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். மூன்று, பல்வேறு வருவாய் வழிகளை உருவாக்குங்கள். ஒரே வருவாய் மூலம் பணக்காரர் ஆகஸ்ட் முடியாது. பணக்காரர்கள் பல்வேறு வருவாய் வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். ஒரு வருவாய் வழி பாதிக்கப்பட்டாலும் மற்ற வழிகள் அவர்களை பாதுகாக்கும். டோட் எல் செய்ய வேண்டியது, தொழில் முனைவோர் ஆகஸ்ட் முயற்சி செய்யுங்கள். பொதுவான வேலைக்கு கூடுதல் பக்க வேலைகள் சேர்க்கவும். முதலீடு செய்யலாம். பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட் போன்றவற்றை ஆராயுங்கள். நான்கு, புதிய விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். பணக்காரர்கள் தொடர்ந்து புத்தகங்களை படிப்பார்கள், புதிய திறன்களை வளர்ப்பார்கள். அவர்கள் அறிவை விரிவுபடுத்துவதற்கு அதிக நேரம் செலவிடுவார்கள். செய்ய வேண்டியது, தினசரி குறைந்தபட்சம் முப்பது நிமிடம் புத்தகங்கள் படிக்கவும். உங்களது திறமைகளை மேம்படுத்தவும். புதிய மொழிகள், தொழில்நுட்பங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்து, உற்சாகமில்லாத நண்பர்களை விட்டுவிடுங்கள். நீங்கள் சுற்றி இருப்பவர்கள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறார்கள். உங்கள் சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஊக்குவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை நீக்கிவிடும் நம்பிக்கையற்றவர்களை விட்டு வெளியேறுங்கள். செய்ய வேண்டியது, உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்களுடன் இருங்கள். தொழில் முனைவோர் வெற்றி பெற்றவர்களுடன் பழகுங்கள். புதிய வாய்ப்புகளுக்காக உறவுகளை விரிவுபடுத்துங்கள். ஆறு, கடன் அடிமையாகாமல் இருங்கள். கடனில் இருந்து தப்பிக்காமல் பணக்காரராக முடியாது. கடனுக்கு பதிலாக முதலீடு செய்வது உங்களது பணியாளர்களை அதிகரிக்கும். செய்ய வேண்டியது, கடன்களை கட்டுப்படுத்தவும், வட்டி கொடுக்கும் கடன்களை தவிர்க்கவும், பணம் செலுத்தும் பழக்கங்களை சரி செய்யவும். ஏழு, அதிகமாக மென்சுரிந்த செயல்களை செய்யாதீர்கள்.
பணக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வார்கள். அவர்களுக்கு தகவல் இல்லை என்றால் அது அவசியமல்ல. செய்ய வேண்டியது பொறுப்புகளை மற்றவர்களுக்கு ஒதுக்கவும், உங்கள் ஆற்றலுக்கேற்ப முக்கியமான செயல்களை மட்டும் செய்யவும். தினசரி ஒரு முக்கியமான இலக்கு அடையுங்கள். எட்டு ஒவ்வொரு நாளும் சிறு முன்னேற்றம் செய்யுங்கள். பணக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றங்களை சேர்த்துக் கொள்வார்கள். இது அவர்களை நாள் தினமும் வளர்ச்சியின் பாதையில் பயணிக்க வைக்கும். செய்ய வேண்டியது ஒரு சிறிய இலக்கை தினசரி நிர்ணயிக்கவும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு முன்னேற்றம் செய்யுங்கள். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். ஒன்பது தன்னம்பிக்கையுடன் இருங்கள். பணக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மிக முக்கியம். அவர்கள் தங்களது எதிர்காலத்திற்காக தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். செய்ய வேண்டியது உங்களது நம்பிக்கையை அதிகரிக்குங்கள். புதிய வாய்ப்புகளுக்கு தயாராக இருங்கள். நீங்கள் செய்யக்கூடியதை நம்புங்கள். பத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை தழுவுங்கள். நல்ல உடல்நிலை உங்கள் பணக்கார வாழ்க்கைக்கான அடிப்படை. உடல் ஆரோக்கியமாக இல்லையெனில் உங்கள் வெற்றி பயணமும் பாதிக்கப்படும். செய்ய வேண்டியது தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். உணவு முறையை கட்டுப்படுத்துங்கள். மனநலத்திற்காக மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிவுரை: பணக்காரராக இருக்க கண்டிப்பாக உங்களை மாற்ற வேண்டும். இந்த பத்து பழக்கங்களை உடனே மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை காணலாம். இந்த கட்டுரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.